வாழ்க்கையிலே வெற்றி அடைய நினைக்கின்ற எல்லோருக்கும் அதாவது நீங்கள் சினிமா துறை அரசியல் துறை ஒரு சமூகத்தில் சமூக செயல்பாட்டாளராக இருக்கிற அந்த துறை எந்த துறையானாலும் சரி இல்லை உங்களுடைய வேலை எந்த துறையாக இருந்தாலும் சரி வெற்றி அடையணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்குள்ள உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் உங்களுடைய தன்மை சமாதி பழகுவதிலே நிலைநிறுத்துங்கள் அப்போ என்ன ஆகும்னா இந்த ஓவர் க்ரௌடட் சிவிலைசேஷன் உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணாம நீங்க இந்த சிவிலைசேஷனை பண்ணுவீங்க ஆக்சுவலாக நீங்க மாட்டீங்க உங்க லைஃபே தானாவே அவங்க லைஃபை பார்த்து கத்துக்க ஆரம்பிப்பாங்க அவர்களையே அறியாமல் அவங்க உங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆயிடுவாங்க ஒன்று ரெண்டு மாதிரி அசிங்கம் பண்றதுக்கு கங்கையில் போய் பண்ணாலும் அந்த கங்கையோட தூய்மையால் நீங்கள் எப்படி இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிட்டு வரீங்களோ அது மாதிரி நீங்கள் கங்கை மாதிரி பொங்கி பெறுங்க உங்களை அப்யூஸ் பண்ணுறதுக்காக வந்தால் கூட அவங்களையே அறியாமல் உங்களால் அவங்க இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிடுவாங்க அவங்களால உங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணவே முடியாது நல்லா புரிஞ்சுக்குங்க எங்கள் ப்ராடக்ட் உங்களுக்கு தேவை அப்படின்னு கன்வின்ஸ் பண்ணுறாங்க சக்சஸ்ஃபுல்லாக கன்வின்ஸ் பண்றாங்க அவங்க தான் வியாபாரி எங்கள் சர்வீஸ் உங்களுக்கு தேவை அப்படின்னு கன்வின்ஸ் பண்றாங்க நாங்க உங்களுக்கு தேவை அப்படின்னு கன்வின்ஸ் பண்றோங்க அரசியல்வாதிகள் பாலிட்டிஷியன்ஸ் ஐடியா அலசியல்வாதிகள் பாலிடீஷியன்ஸ் ஐடியாலஜியை சேல் பண்றாங்க இந்த மாதிரி நாங்க உங்களுக்கு தேவை இந்த மாதிரிலாம் கன்வின்ஸ் பண்றாங்க பாருங்க உங்க லைஃப்ல இந்த மாதிரி கன்வின்ஸ் பண்றதுல உங்க எனர்ஜியை ஃபோக்கஸ் பண்றதை விட உங்க ஸ்பேஸ பரமசாந்தத்துவத்தை செலிபிரேட் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கிற உங்க லைஃப் உங்களை சுற்றி இருக்கிற எல்லாரையும் ஹானஸ்டா இன்ஃபுளு பண்ண ஆரம்பிச்சிருவீங்க கன்வின்ஸ் பண்ணுறவங்க எக்காலத்திலையும் மற்றவங்க அட்டென்ஷனுக்கு பிச்சை எடுக்கிறவனால தான் உட்கார்ந்துருப்பாங்க உங்க எனர்ஜெட்டிக் போஸ்டரை செலிப்ரேட் பண்ணீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்தாலும் எல்லாம் அவங்கள அறியாமலேயே இன்ஃபுளுயன்ஸ் பண்ற குவாண்டம் ஃபீல்டா நீங்க மாறிட்டு இருக்கீங்க இது ஓவர் நைட்ல நடந்து நான் சொல்ல வரல ஆனால் இதுதான் நிரந்தரம் உங்க ஸ்பேஸ் உங்க எனர்ஜெட்டிக் போஸ்டர் பரமசாட்சியாக பரமசாந்த ஸ்வரூபத்தில் இருந்து பரமசாந்தத்தில் இருந்து உங்களை நீங்களே செலிப்ரேட் பண்ணீங்கன்னா இதுதான் ராசலீலை தன்னையும் உலகையும் தன்மயமாய் இருந்து அனுபவித்தல் இருந்தீங்கன்னா உங்களை சுத்தி இருக்கவங்க உலகம் எல்லாத்தையும் உங்கள அறியாம அவங்கள அறியாம ஒரு பவர்ஃபுல்லான இன்ஃபுளுயன்ஸா நீங்க மாறி போயிடுவீங்க நீங்க இன்ஃபுளுயன்ஸரா மாறணும் இல்ல ஒரு ஆர்டிஸ்டா மாறணும் இந்த கிரௌடட் ஸ்பேஸ்ல இடம் பிடிக்கணும்னா இந்த பிராண்ட் பில்டிங்கு இந்த மாதிரி இந்த ஒர்க்கு இதெல்லாம் பண்றது வெறும் உங்களுடைய இன்னர் டைலாகை வச்சு சரி பண்ணுறது அது எப்படின்னா பிக் எடுத்து ஒரு பத்தி குச்சி எடுத்து வீட்டையே அளக்கிற மாதிரிங்க படாத பாடுபடுவீங்க அதுக்குள்ளே குச்சி உடஞ்சி போயிடுவேற ஆனால் உங்களுடைய கான்சியஸ்னஸை ஷிஃப்ட் பண்ணீங்கன்னா உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டரை ஷிஃப்ட் உங்களுக்குள்ள இருந்து பொங்குற கிரியேட்டிவிட்டி எனர்ஜி டயர்லெஸ்ஸாக நீங்கள் அப்பீட் பண்ணுற எனர்ஜிங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான குவான்டம் ஃபீல்டா இன்ஃபுளுயன்ஸாக நீங்கள் எல்லாருமே மாறிடுவீங்க இன்ஃபுளுசர் ஆகணும் ஆர்டிஸ்ட் ஆகணும் க்ரௌடட் ஸ்பேஸ்ல இடம் பிடிக்கணும்னா உங்களுடைய வேலைகளோடு வேலையை செய்யாதீங்க நான் சொல்ல வரல செய்யுங்க நீங்க நீங்கள் வீடியோ எடுக்கணும் போஸ்ட் பண்ணணும் அதை அதோட பிஸ்னஸ் டெக்னிக் எல்லாம் கண்டுபிடிக்கணும் அதெல்லாம் ஒரு பக்கம் அது போக அதெல்லாம் ரொம்ப சின்ன விஷயங்கள் நீங்கள் அதெல்லாம் தாண்டி உங்களுக்குள்ள இந்த சமாதி பழகுதலில் எடுத்து வந்தீங்கன்னா உங்களுடைய கிரியேட்டிவிட்டி ஆக்டிவா எனர்ஜிட்டிக்கா நீங்கள் இருக்கிற நேரத்தின் அளவு இதெல்லாம் ஜஸ்ட் ஸ்கைராக்கிட்டு வச்சிருந்தீங்க இட் இட் ஜஸ்ட் ஷூட் அப் உங்க கிரியேட்டிவிட்டி எனர்ஜி ஃபிசிக்கல் எனர்ஜி மெண்டல் எனர்ஜி எமோஷனல் எனர்ஜி கான்ஷியஸ் எனர்ஜி இது எல்லாமே மடங்கு உயர்ந்து விடும் ஜஸ்ட் உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டரை மாத்துங்க நீங்க ஒரு குவாண்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சுக்கோங்க நீங்க அட்ராக்ட் பண்றது இங்க மிகப்பெரிய பொட்டன்ஷியலான மெச்சூர்டான பெரிய பர்சனாலிட்டிஸை உங்களை நோக்கி அட்ராக்ட் பண்ணுவீங்க அந்த வைப் அட்ராக்ட்ஸ் ட்ரைப்ன்றாங்க வரும் உங்களுடைய வைப் மாறுச்சுன்னா நீங்க மிகப்பெரிய லெவலில் இருக்கிற ட்ரைப் அட்ராக்ட் பண்ணுவீங்க அந்த காலத்தில் ஒரு ஹீரோயினை பல படங்களில் நடித்த பத்து வருஷம் இருபது வருஷம் ஃபீல்டில் சக்சஸ்ஃபுல்லாக இருக்கிற ஒரு ஹீரோயினை எவ்வளோ பேருக்கு தெரியுமோ அதை விட பத்து மடங்கு அதிகமாக இப்போ சோசியல் மீடியா இன்ஃபுளுன்சர்ஸ் இருக்கவங்க உலகத்துக்கு தெரியுதுங்க சொசைட்டியில் தெரியுது ஸோ அதனால ஒரு ஃபிசிக்கல் குவாலிட்டி மென்டல் குவாலிட்டினால இந்த க்ரௌடட் சிவிலைசேஷனில் அட்டென்ஷன் அட்ராக்ட் பண்ணுற மார்க்கெட் வந்து முடிஞ்சிருச்சுங்க கான்ஷியஸ்னஸ்னால உங்களுடைய எனர்ஜிட்டிக் போஸ்டரை மாற்றி உங்களுடைய குவாண்டம் ஃபீல்டை மாற்றி உங்களுடைய ஸ்பேஸ் உயர்ந்த நிலையில் இருந்ததுன்னா இதனால் நீங்கள் நீங்கள் பண்ணுற இன்ஃப்ளூயன்ஸு நீங்கள் அட்ராக்ட் பண்ணுற மார்க்கெட்டு வேற லெவலில் இருக்குங்க அதனால இந்த பரமசாந்தத்தன்மை சமாதி பழகுதலை உங்கள் வாழ்க்கைக்குள்ளே எடுத்து வந்தீங்கன்னா முதல் விஷயம் உங்க நீங்களே செலிபிரேட் பண்ணுவீங்க உங்க பிடிக்குங்கய்யா உங்க பீய செலிப்ரேட் பண்ணி உங்க பண்ணி சுத்தி நடக்கிற எல்லா கிரௌடட் ஸ்பேஸோட நெகட்டிவிட்டி அத்தனையும் வந்து உங்களுக்குள்ள கரைஞ்சாலும் பல நதிகள் வந்து விழுந்தாலும் எப்படி கடல் தன்னை செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோ அதே மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதுதான் ப்ளூ ஓஷன் மார்க்கெட்டுங்கய்யா இந்த மார்க்கெட் இன்னும் யாரும் டச் பண்ணாத மார்க்கெட்டுங்கய்யா எவ்வளோ பேர் டச் பண்ணாலும் எக்ஸாஸ்ட் ஆகாத மார்க்கெட்டுங்கயா இந்த மார்க்கெட்ல காம்படிஷன் கிடையாது சப்ளை டிமாண்ட் பிரச்சனை கிடையாது நீங்க இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பீங்க உங்களுடைய இருப்பாலேயே மிகப்பெரிய இன்ஃபுளுசரா மாறிடுவீங்க அல்டிமேட்டா உங்க லைஃப்ல உங்களுடைய எனர்ஜெட்டிக் போஸ்டர் அப்படின்னா தன்மை நீங்க ஒரு குவாண்டம் ஃபீல்டுன்னு புரிஞ்சுக்கிட்டு உங்களுடைய தன்மையை உயர்மைக்கு உயிரின் உயிர்மைக்கு கொண்டு வர்றதுதான் அதில் வைக்கிறது தான் மிக பெரிய அகத்திலும் இகத்திலும் பரத்திலும் வெற்றி சமாதி பழகு சமாதி பழகு சமாதி பழகு லைஃப்ல வெற்றியா சமாதி பழகு தோல்வியா சமாதி பழகு பிரச்சனையா சமாதி பழகு திரும்ப திரும்ப பல பேர் போடுற கேள்வி சா சாமி ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சமாதி பழகுங்கிறீங்க இதெல்லாம் பண்ணால் எனக்கு யார் சாமி சோறு போடுவாங்க ஐயா நல்லா புரிஞ்சுக்கணும் ஸ்ரத்தையோட ஹானஸ்ட்டாக அவங்களை திரும்பி பாருங்க நேரம் இல்லாததுனாலயா நம்ம சமாதி பழகாமல் இருக்கும் இந்த என்லஸ் டிஸ்ட்ராக்ஷன்லேருந்து நம்மளை விடுபடுத்தி உட்காரதுக்கு விருப்பம் இல்லாததுனாலையும் இந்த சமாதி பழகுறதோட முக்கியத்துவம் நமக்கு புரியாததுனாலையும் அது நமக்கு ப்ரையாரிட்டின்னு நம்ம முடிவெடுக்காததுனாலையும் அது நமக்கு எடுத்துக்காததுனால்தான் சமாதி பழகாம இருக்குமே தவிர ஓ இதை நான் செஞ்சிருந்தா யாரும் எனக்கு சோறு போடுவாங்க கவலையே படாதீங்க நீங்கள் சமாதி பழகுவதும் ஞானம் அடைவதும் தான் என்னுடைய நான் சோறு போடுறேன் வாங்க கைலாச திருவண்ணாமலை திறந்தே வச்சிருக்கேன் வாங்க வந்து சமாதி பழகுங்க நான் சோறு போடுறேன் இன்னும் சில பேர் கேட்குறீங்க அங்கேயே உட்கார்ந்துருந்தான் என் லைஃப் யாரும் சாமி கவனிக்கிறது சரி கவலைப்படாதீங்க வந்து ஒரு மாசம் மட்டும் இருங்க நான் சாப்பாடு போட்டு எல்லாம் பண்ணி சமாதி பழகிறது புது மனிதனா அனுப்புறேன் ஒரு மாசத்துக்கு அப்புறம் போய் உங்க வாழ்க்கையை நடத்திக்கோங்க ஆனா ஒரு மாசத்துக்கு அப்புறம் நீங்க திரும்பி போகும்பொழுது பத்தாயிரம் மடங்கு சிறந்தவராக நீங்க ஆக்டிவா எனர்ஜெட்டிக்கா இருக்கிற உங்களுடைய நாள் உங்களுடைய மணி நேரம் பத்து மடங்கு உயர்ந்திருக்கும் உங்க கிரியேட்டிவிட்டி பத்தாயிரம் மடங்கு உயர்ந்திருக்கும் உங்க எனர்ஜெட்டிக் போஸ்டர் உச்சத்துக்கு போயிருக்கும் உங்கள் உடல் நலம் மனநலம் உயிர் நலம் இது எல்லாமே வேற லெவலுக்கு போயிருக்கும் நீங்களே ஒரு வேற மெட்டல் ஆயிருப்பீங்கயா உங்க வாழ்க்கை வேற லெவலுக்கு போயிடும் போய் கவனிங்க ஒரு மாசத்தை எனக்கு கொடுங்க இந்த சமாதி பழக வச்சு உங்களுக்கு அனுப்புறேன் ச உணவு கொடுத்து தங்குற இடம் கொடுத்து அனைத்தையும் இலவசமா கொடுத்து இந்த சமாதி பழகம் அறிவியல் உங்களுக்கு அனுபூதியை கொடுத்து அனுப்பிடுறேன் ஒரு மாசம் பழகிட்டு போனீங்கன்னா கூட போதும் உங்க குவாண்டம் எனர்ஜி ஃபீல்டு உங்க குவாண்டம் ஃபீல்டு உங்க எனர்ஜெட்டிக் போசிச்சிருங்க சமாதி எனும் பேராண்மையில் நிலை நின்றுவிடும் நிலைநிறுத்தப்பட்டுவிடும் உங்களை சுத்தி இருக்கிற அத்தனையையும் மிகப்பெரிய அளவுல உங்களுடைய அதுதான் அகத்தில் ஜீவன் முக்தியும் பெருவெற்றியும் பரத்தில் பரமாத்வைதமும் இதான் வாழ்க்கையோட முழுமை கைலாசா திருவண்ணாமலையில் நடைபெறும் பரம சிவசேனா பயிற்சி முகாமில் இணையுங்கள்